தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பாக விலகி ஒரு 10-15 பேர் திருநெல்வேலியில் திமுகவில் சேர்ந்தனர். அமைச்சர் நேரு கலந்து கொண்டதாக அந்த நிகழ்ச்சியில் கூறப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே திமுக காரர்கள் பலரை அழைத்து வந்து உட்கார வைத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து 100 பேர் விலகி இன்றைக்கி திமுகவில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்தாங்க. பெரிய பரபரப்பாக பேட்டி கொடுத்தாங்க. சீமான் எங்களுடைய ஆலோசனையை கேட்கறது கிடையாது, சீமான் கட்சியை தவறாக நடத்துகிறாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தோணி விஜய் மற்றும் பர்வீனா என்ற 2 பேர் அங்கே போய் சேர்ந்துருக்காங்க. இன்னும் ஒரு கூட 4-5 பேர் சேர்த்துட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம கேட்குற கேள்வி ஏதாவது, திமுக காரவங்க பூராமே வந்து 200 ரூபா தான் கொடுக்குறாங்க. திமுக காரவங்க ஒரு கோழிக்கறி பிரியாணி கோட்டரு காசு கொடுப்பாங்க. திமுக பொதுக்கூட்டம் நடத்துனாங்கன்னா ஒரு 200 ரூபா கொடுப்பாங்க. அன்றைக்கி நேரு தலைமையில் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு நடத்தியிருக்காங்க. திமுகவில் போய் சேர்கிற மாதிரி ஒரு 10-15 பேரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம கேட்குற கேள்வி, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி அந்த திமுகவில் சேர்ந்தவங்ககிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி, 200 ரூபா கொடுத்தாங்களா, வாங்கிட்டீங்களா? அதான் கேட்குறோம். 200 ரூபா போதுமா? 200 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு திமுகவில் போய் சேர்ந்துருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? நாம் தமிழர் கட்சி நீ ஆரம்பித்து 10-15 வருஷம் ஆச்சு. கொள்கை கவுண்டியும் கோட்பாட்டு கவுண்டியும் இந்த கட்சியில் இருக்கோம். ஆனால் இன்றைக்கி கட்சிக்குள்ளே எல்லா பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத கட்சி கிடையாது, பிரச்சனை இல்லாத குடும்பம் கிடையாது. ஆனால் ஒரு நிமிஷத்தில் தூக்கி வீசிட்டு உணர்ச்சி வசப்பட்டு நீ திமுகவில் போய் சேர்ந்துட்டீங்களே, திமுகவில் உங்களுக்கு 10ஓட 1 11 தானே உட்கார வைப்பாங்க. உங்களுக்கு வட்ட துணை செயலாளர் பொறுப்பு கூட உங்களுக்கு தரமாட்டாங்க. திமுகவில் உங்களுக்கு வட்ட துணை செயலாளர் பொறுப்பு கூட தரமாட்டாங்க. எந்த இதில் இணை செயலாளர் பொறுப்பு கூட உங்களுக்கு தரமாட்டாங்க. அங்கே பூரா நாயுடுக்கும் ரெட்டிக்கும் தான் ஒரு பொறுப்பு தருவாங்க. உங்களை மாதிரி தமிழ் குடிகளுக்கு திமுகவில் வந்து பொறுப்பு தர மாட்டாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி தமிழ் தேசியத்தை தூர வீசிட்டு திராவிடத்தில் போய் சங்கமிச்சிட்டீங்க. திராவிடம் ஒரு சாக்கடை. ஒரு சாக்கடையில் போய் நீந்த ஆரம்பிச்சிட்டீங்க. சாக்கடையில் போய் மீன் பிடிக்கிறீங்க. அதான் வேதனையான விஷயம். நீங்கள் 10-15 வருஷமாக நாம் தமிழர் அப்படின்னு பெருமையாக சொன்னீங்க. நான் சீமானின் தம்பின்னு பெருமையாக சொன்னீங்க. இனிமேல் என்ன சொல்லுவீங்க? நாங்கள் உதயநிதி தம்பி, நாங்கள் மு.க. ஸ்டாலின் தம்பி அப்படின்னு சொல்லுவீங்களா? திமுக கரவேட்டி நடக்க ஆரம்பிப்பீங்களே உங்கள் ஏரியாக்குள்ளே. இத்தனை நாள் நாம் தமிழர் கட்சின்னு இருந்தால் தேசிய தலைவர் பிரபாகரன் சொன்னால், சீமான் தம்பின்னு சொன்னால், இப்போ திடீர்னு உதய் அண்ணா ஒருத்தங்க தம்பின்னு சொல்கிறான், திமுக கரவேட்டி கட்டிட்டு போகிறான்னு சொல்லி உங்களை பேச மாட்டாங்களா இகழ்ச்சியா? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் திமுகவில் போய் சேர்ந்துட்டீங்களே, அதான் ரொம்ப வேதனையான விஷயம். பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் வாழ்க, வாழ்த்துக்கள். ஆனால் திமுக காரவங்க 200 ரூபா கொடுத்தாங்களா? உடனே நான் கேட்டுக்கிறேன், தெரியல, 200 ரூபா கொடுத்தாங்களா கொடுக்கலையா?